உங்கள் மூளை நீங்கள் நினைப்பது போல இல்லை. தினமும் அது உங்களை ஏமாற்றுகிறது, உண்மைகளை மறைக்கிறது, உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு தெரியாமல் வடிவமைக்கிறது. இன்று உங்களைப் பற்றிய 8 அதிர்ச்சிகரமான உளவியல் உண்மைகளை பகிர்கிறேன். இவை உங்கள் பழக்கங்களையும் உறவுகளையும் வெற்றியையும் வேறுபடுத்தி பார்க்க வைக்கும். சில உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும், சில உங்கள் பழக்கங்களை விளக்கும், சில உங்களுக்கு அதிகாரம் தரும். இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கோரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்தது, நீங்கள் உங்களை புரிந்து கொள்ள தயாராக இருப்பதற்காக. முதல் உண்மை, உங்கள் நினைவுகள் பொய் பேசுகின்றன. நீங்கள் நினைவுகளை ஒரு வீடியோ கேமரா போல சேமிக்கிறோம் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் அது பொய். ஒவ்வொரு முறையும் ஒரு நினைவை நினைக்கும் போது உங்கள் மூளை அதை மீண்டும் எழுதுகிறது. சில விபரங்கள் மாறும், சில இடைவெளிகளை நிரப்பும், உணர்வுகளைச் சேர்க்கும். 10 தடவை நினைத்த பிறகு அந்த நினைவு உண்மையோடு எனிமோர் பொருந்தாது. அதனால்தான் சகோதர சகோதரிகள் ஒரே நிகழ்வை வேறுபடச் சொல்வார்கள். பெரும்பாலும் உங்கள் கடந்த காலம் நீங்கள் நினைப்பது போல இல்லை. ஆக்ஷன்: தினசரி ஜெர்னல் எழுதுங்கள், நிகழ்ச்சிகளை அன்றே பதிவு செய்யுங்கள். அது உண்மையை நிலைநிறுத்தும். இரண்டாவது, உங்கள் உணர்ச்சிகள் முடிவுகளை இயக்குகின்றன. நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் லாஜிக் வைத்து முடிவெடுத்தேன் என்று. ஆனால் உண்மையில் ஒவ்வொரு முடிவும் முதலில் உணர்ச்சியிலிருந்து. புதிய போன் வாங்கும் உற்சாகம், FOMO status பிரியம், பிறகுதான் லாஜிக் அதை நியாயப்படுத்தும். அதனால்தான் விளம்பரங்கள் முதலில் உணர்ச்சியை தாக்குகின்றன. ஆக்ஷன்: பெரிய செலவுக்கு முன் கேளுங்கள், இது உணர்ச்சியா லாஜிக்கா? அந்த இடைவெளி உங்களுக்கு நூற்றுக்கணக்கான பவுண்ட்களை காப்பாற்றும். மூன்றாவது, மல்டிடாஸ்க் மாயை. நீங்கள் ஒரே நேரத்தில் பல வேலை செய்கிறேன் என்று நினைக்கிறீர்கள். மெய்யில் உங்கள் மூளை ஒரே ஒரு விஷயத்தை கவனிக்க முடியும். நீங்கள் வேகமாக வேலை மாறுகிறீர்கள். ஒவ்வொரு மாறுதலும் ஃபோக்கஸ் ஐ அழிக்கிறது, உற்பத்தி திறனை 40% குறைக்கிறது. அதனால்தான் ஒரு கவனமுள்ள ஒரு மணி நேரம் 3 டிஸ்ட்ராக்டட் மணி நேரத்தை விட நல்லது. ஆக்ஷன்: டைம் பிளாக். 25 நிமிடம் ஒரு வேலை, 5 நிமிடம் ஓய்வு. அதுவே புரோடக்டிவிட்டி. நான்காவது, உங்கள் மூளை எதிர்மறைக்கே அடிமை. ஒரு கேலிக்குரிய வார்த்தை 5 பாராட்டுகளை விட வலுவாக இருக்கும். இது சர்வைவல் வயரிங். பண்டைய காலத்தில் ஆபத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் இன்று டூம் ஸ்க்ரோலிங் ஆக மாறிவிட்டது. ஆக்ஷன்: கிராட்டிடியூட் பயிற்சி. தினமும் 3 நல்ல விஷயங்களை எழுதுங்கள். மூளை பாசிட்டிவ் ஐ கவனிக்க பழகும். ஐந்தாவது, மக்கள் உங்களை 7 வினாடிகளில் மதிப்பிடுகிறார்கள். பேசுவதற்கு முன் அவர்கள் உங்களை பற்றி முடிவு செய்கிறார்கள். உடை, நிலை, முகம். மூளை ஷார்ட்கட்ஸை விரும்புகிறது. அதனால்தான் ஜாப் இன்டர்வியூஸ் முதல் இம்ப்ரெஷனில் முடிகிறது. ஆக்ஷன்: 7 வினாடிகள் ஐ கவனியுங்கள். தோள்கள் நேராக, கண் தொடர்பு, நம்பிக்கை புன்னகை. அது அனைத்தையும் மாற்றும். ஆறாவது, மூளை பேட்டர்னை விரும்புகிறது. பாடல்கள் தலைக்குள் சிக்கிக் கொள்வது, மேகங்களில் வடிவம் காண்பது, சூதாட்டத்தில் இப்போ ஜெயிப்பேன் என்று நினைப்பது.
இது எல்லாம் ஏபோபெனியா. மூளை ஒழுங்கை உருவாக்க விரும்புகிறது. ஆக்ஷன்: அசம்ப்ஷன்ஸ் வந்தால் கேளுங்கள். இது உண்மையான பேட்டர்னா இல்லையா என் மூளை உருவாக்கியது? ஏழாவது, ஸ்பாட்லைட் எஃபெக்ட். நீங்கள் நினைக்கிறீர்கள் எல்லோரும் உங்களை கவனிக்கிறார்கள். உண்மையில் பெரும்பாலோர் தங்களின் பிரச்சனைகளில் மூழ்கியிருக்கிறார்கள். உங்கள் சட்டையில் காப்பி விழுந்தால் நீங்கள் கவலைப்படுவீர்கள். ஆனால் யாரும் கவனிக்கவில்லை. ஆக்ஷன்: அடுத்த முறை செல்ஃப் கான்ஷியஸ் ஆக இருந்தால் நினைவில் கொள்ளுங்கள், பெரும்பாலோர் பார்ப்பதே இல்லை. எட்டாவது, எழுதுவது டைப்பிங்கை விட நல்லது. பேனா, காகிதம் மூளைச் செயல்பாட்டை ஆழமாக்குகிறது, நினைவுத்திறனை அதிகரிக்கிறது. அதனால்தான் கைப்பதிவு குறிப்பெடுக்கும் மாணவர்கள் அதிகம் வெற்றி பெறுகிறார்கள். ஆக்ஷன்: உங்கள் பெரிய இலக்குகளை காகிதத்தில் எழுதுங்கள். அது நினைவில் நிற்கும், செயல்படவும் செய்வீர்கள். இந்த 8 உண்மைகள் சும்மா தகவல்கள் அல்ல. அவை ஒன்றாக சேர்ந்து உங்கள் மூளை எவ்வளவு உங்களை கட்டுப்படுத்துகிறது என்பதை காட்டுகின்றன. நினைவுகள் பொய், முடிவுகள் உணர்ச்சியில், மல்டி டாஸ்க் மாயை, negative bias, instant judgments, pattern illusions, spotlight anxiety, memory differences. ஆனால் நல்ல செய்தி என்ன தெரியுமா? இப்போது உங்களுக்கு அறிவு இருக்கிறது. அதை ஹேக் செய்யலாம். Journal, gratitude, focus, 7 second strategy, அசம்ப்ஷன்ஸை சோதித்தல், ஆங்ஸைட்டியை குறைத்தல், கைப்பதிவு கோல்கள், இவை அனைத்தும் உங்களுக்கு கண்ட்ரோல் தரும். இன்று உங்கள் சவால்: ஒன்றை எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். கிராட்டிடியூட் எழுதுங்கள். மல்டிடாஸ்கை நிறுத்துங்கள். நோட்புக் வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய படிகள் தினமும் மீண்டும் பெரிய மாற்றமாக மாறும். நினைவில் கொள்ளுங்கள், இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கோரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்தது. நீங்கள் உங்களை ஆழமாக புரிந்து கொள்ளவும் வளர்ச்சியை தொடங்கவும் தயாராக இருப்பதற்காக. கருத்துக்களில் சொல்லுங்கள், எந்த உண்மை உங்களை அதிகம் அதிர்ச்சி அடையச் செய்தது? மேலும் Mindset, Money, Success பற்றிய வீடியோக்களுக்கு Subscribe செய்யுங்கள்.